அருமையானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் பல்அம் பின் பாஊரா, பல்அம் பின் பாஊரா குறிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். பல்அம் பின் பாஊரா என்ற ஒரு நல்ல அடியார், இறை வணக்கஸ்தாலி. அவர்கள் என்ன துவா கேட்டாலும் உடனே கபுலாக்கப்படும் அப்படிப்பட்ட ஒரு மா மேதை. அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்றாங்க. இப்படிப்பட்ட இந்த பல்அம் பின் பாஊரா கிட்ட ஒரு கூட்டத்தார்கள் வராங்க. என்னன்னு சொன்னா வந்து கேட்குறாங்க, ஏங்க இந்த மூசா நபி இருக்கிறார் இல்லையா, அவங்களுக்கு நீங்க பாதகமாக துவா செய்யணும்னு சொல்லி இந்த கூட்டத்தார்கள் பல்அம் பின் பாவுராட்ட சொல்றாங்க. அப்ப அந்த பல்அம் பின் பாவுரா, ஏங்க அவங்க ஒரு நபி, நான் எப்படிங்க அவங்களுக்கு துவா செய்வேன்? ஏங்க அவங்க ஒரு நபி, அதெல்லாம் செய்ய முடியாது, நீங்க போங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்மால் இந்த கூட்டத்தார்கள் விட்டபாடு இல்லை. இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, போய் பொற்காசுலாம் எடுத்துட்டு நல்ல அந்த பொருட்கள்லாம் எடுத்துக்கொண்டு இந்த பல்அம் பின் பாவுராட்டா வராங்க. வந்து இங்க பாருங்க, நீங்க என்ன செய்வீங்களோ எங்களுக்கு தெரியாது, நீங்க என்ன செய்யணும், அந்த மூசா நபிக்கு நீங்க பாதகமா துவா செய்யணும்னு சொன்னாங்க. இப்போ நம்மால் என்ன செஞ்சிட்டாரு பல்அம் பின் பாவுரா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு பாதகமாக துவா செய்யும் பொழுது அல்லாஹ் தாலா என்ன செய்தான் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். பல்அம் பின் பாவுராவுடைய நாக்கை அல்லாஹ் தாலா அவருடைய வயிற்று பகுதி வரைக்கும் தொங்க விட்டு விட்டான். என் நபிக்கா நீ பாதகமாக துவா செய்கின்றாய், என் இறை தூதருக்கா நீ செய்கின்றாய் என்று என்ன செய்தான் தெரியுமா? அல்லாஹ் நாக்கை வயிற்று பகுதி வரைக்கும் தொங்க விட்டு விட்டான். அல்லாஹ் அக்பர். பிற்காலத்தில் அந்த கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு நோயை கொடுத்து கிட்டத்தட்ட அந்த கூட்டத்தார்கள் ஒவ்வொரு நாளும் 70,000 நபர்கள் அல்லாஹ் அக்பர் வஃபாத்தானார்கள். அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தார்களுக்கு கொடுக்கப்பட்ட நோய் தான் காலரா நோய், மனிதனை கொல்லக்கூடிய அந்த நோய். அல்லாஹ் தாலா இந்த நோய் விட்டும் நம்ம எல்லாம் பாதுகாத்து புரிவானாக.